வேதங்கள் நான்கு, திசைகள் நான்கு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. யுகங்கள் நான்கு, கிருதயுகம் திரேதாயுகம் துவாபரயுகம் கலியுகம். அரசர்களுக்கு படை நான்கு, ரத கஜ துரக பதாதி. ஆண்டவன் அடைகிற மார்க்கம் நான்கு, தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகா மார்க்கம், சன்மார்க்கம். தாய்மார குணம் நான்கு, நாணம் மடம் அச்சம் பயிர். இதெல்லாம் இருக்கணும். ஒரு பெண்ணுன்னா கொஞ்சம் நாணமா இருக்கணும். யாராவது யாரை நீங்க எங்க வந்தீங்க அண்ணா, நீங்க எங்க இருந்து வந்தீங்க? அது பக்குவமா. நாணம் மடம் அச்சம் பயிர். ஆண்களுக்கு நான்கு குணங்கள், அறம் பொருள் இன்பம் வீடு, தர்மார்த்த காம மோட்சம் புருஷார்த்தங்கள். அதே போல தசரத ராஜாவுக்கு நான்கு குமாரர், ராமன் பரதன் லட்சுமணன் சத்ரு. பிறப்பு நான்கு, அண்டஜம் சுவேதஜம் உத்பீஜம் ஜராய். எழுத்து நான்கு, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர் மெய்யெழுத்து ஆயுத எழுத்து. சொல்லு நாலு, பெயர்ச்சொல் இடைச்சொல் உரிச்சொல் வினைச்சொல். பாட்டு நான்கு, வெண்பா கலிப்பா வஞ்சிப்பா ஆசிரியப்பா. எல்லாம் நாலு நாளா வரும். மாதா பிதா குரு தெய்வம். ஜாதி நான்கு, தேவஜாதி மனுஷ ஜாதி மிருக ஜாதி பட்சி ஜாதி. குலம் நான்கு, அந்தணன் அரசன் வைசியன் வேளாளன். அது மட்டுமல்ல, ஆசிரமங்கள் நான்கு, பிரம்மச்சரியம் கிரகஸ்தம் வானப்பிரஸ்தம் சந்நியாசம். எல்லாம் நாலு நாளா வரும். அரும்பு மலரி காய் கனி பாலு தயிர் வெண்ணெய் நெய் பஞ்சி நூலு பீசு சட்டை. கடைசியில நமக்கு நாலு பேர் வருவான், வந்துதான் இவர் வீட்டை விட்டு கிளம்புவார். இப்ப இல்ல, கடைசியில.